நாங்கள் பழனிலேருந்து வரோம். அங்கே டிவியில் நாங்கள் பார்த்தோம், பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகி நாங்கள் வந்திருக்கோம். இங்கே அதே அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் இன்னும் விஜய் சார் பேசுகிறத ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப அழகாக நல்லா செஞ்சுருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பிள்ளைங்களுக்காண்டியே நாங்கள் ரொம்ப மேக்ஸிமம் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம். இந்த பாப்பா இப்போ ஸ்கூல் போகட்டி நான் நாளைக்கு வரக்கூடாதுன்னு இது பண்ணிட்டாங்க 10 மணிலேருந்து. அதனால இன்னைக்கு வந்திருக்கோம். நாங்கள் பழனிலேருந்து வரோம். அதனால
எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கு? நாளைக்கு மதுரைக்கு வராரு விஜய்.
எதிர்பார்ப்பு ரொம்ப பயங்கரமா இருக்கு. அன்னைக்கு மாதிரி இடம் பத்துமான்னு தான் தெரியல. இப்பயே இவ்வளவு கூட்டமா இருக்கு. நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப கூட்டம் பயங்கர. இப்பயே நாங்க வேடிக்கை பார்க்கறது இவ்வளவு கூட்டமா இருக்கு. இன்னும் பசங்கெல்லாம் வருவாங்க. எதிர்பார்க்கறோம், ரொம்ப எதிர்பார்க்கறோம்.
குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை, ஸ்கூல் பசங்களுக்கு அனுமதி இல்லைன்னு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது ரொம்ப நம்ம சேஃபா தான் இது பண்றோம். ஆனா பிள்ளைங்க ரொம்ப வருத்தப்படுதுங்க. என் பாப்பாலாம் இன்னைக்கே விஜய் சாரை காணோம் அப்படின்னு சொல்றா.
இந்த 2026ல ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா
கண்டிப்பா போடுவேன். மொத்த குடும்பமும் விஜய்க்கு தான் ஓட்டு.
எந்த ஒரு எதிர்பார்ப்பு
ஆமா, விஜய் சாருக்கு தான்.
இல்லாம சொந்த காசை செலவு பண்ணி எல்லாருமே இத்தனை ஆயிரம் மக்கள் வராங்கன்னா அவங்க ஓட்டு போடாம எப்படி இருப்பாங்க? கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. 2026ல விஜய் சார் தான் முதலமைச்சர். இதுல எந்த மாற்றமும் இல்லை. இத்தனாயிரம் லட்சம் மக்கள் எதுக்கு இங்க வராங்க? எந்த அரசியல் கட்சியாவது செலவு பண்ணாம இவ்வளவு கூட்டத்தை கூட்டுறாங்களா? 10 நாளா 20 நாளா வருதா? இல்லையே. அப்போ அவர் மேல உள்ள நம்பிக்கை, எதிர்பார்ப்பு அதிபயங்கரமா இருக்கு. 2026ல அவர் தவிர யாருமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா வருவார். உங்க கேள்வி கேளுங்க.
எந்த தொகுதியில விஜய் போட்டியிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பழனி.
பழனியில.
நாங்க பழனி எங்க தொகுதியில் வேலை செஞ்சா நாங்களாம் அவருக்கு உயிரை கொடுத்து வேலை செஞ்சு கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம். அது அந்த காலத்துல காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப டம்மி பீஸா கிடக்குது. இப்ப பழனியில் நின்னா ஜெயிப்பார், கண்டிப்பா நிப்பார், ஜெயிப்பார்.